ஹலோ மக்களே, சமீப காலமாக இந்திய T20 அணியில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கின சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் கடைசியாக நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான T20 cricket தொடரில் சரியாக விளையாடலை. இதனால் ஆசிய கோப்பைக்கான T20 அணியில் புது ஓப்பனர்ஸை கொண்டு வர BCCI முடிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஓப்பனர்ஸாக யசஸ்வி jaiswal உம் subhman கில்லையும் கொண்டு வர BCCI நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியோட மூணாவது இடத்துல திலக் வர்மாவை விளையாட வைக்கலாம்னு BCCI தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆசிய கோப்பை T20 முடிஞ்சோன அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ் இருக்கு. இந்த ரெண்டு மேட்ச்லையும் தன்னால் விளையாட முடியும்னு subhman gill BCCI கிட்ட சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்திய T20 அணியில பல மாற்றங்களை கொண்டு வர போறாங்க. மொத்தமா 4 முழு நேர பேட்டர்கள் மட்டும்தான் அணியில இடம்பெற முடியும். ஓப்பனிங் பேட்டர்களான subhman gill, யசஸ்வி jaiswal, Tilak Varma, Suryakumar Yadav மட்டும்தான் முழு நேர பேட்டர்களாக இருப்பாங்க. சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பராகவும் பேட்டராகவும் இருப்பார். இதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்கள் தான் அணியில இருப்பாங்க. அடுத்த T20 2026 உலகக்கோப்பை தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில நடக்க இருக்கு. இதுவும் சூழலுக்கு சாதகமான நாடுகள் தான். இதனால ஆசிய கோப்பை 2025 தொடர்ல இடம்பெறக்கூடிய பிளேயிங் 11 டீம் தான் T20 2026க்கும் இடம்பெறும்னு BCCI சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் IPLல எந்தெந்த அணியில எந்தெந்த வீரர்கள் இடம்பெற போறாங்கன்னு தெரியல. சஞ்சு சாம்சனுக்காக நிறைய டீம்கள் போட்டி போடுறாங்க. இதுல முக்கியமா CSK அணி சஞ்சு சாம்சனை எப்படியாவது ஏலத்துல வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கிட்ட பேசி ட்ரேட் மூலமா வாங்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதாவது CSK அணியில இருக்க ஜடேஜா, கெய்க்வாட், சிவம் டூபே 3 பேரையும் கொடுத்துட்டு சஞ்சு சாம்சனை வாங்க பார்க்குறாங்க. ஏன்னா போன IPLல ஜடேஜாவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரோட வயசும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் CSK team ஜட்டுவை RR கிட்ட கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி சிவம் டூபேவும் CSK அணி RR கிட்ட கொடுக்க போகிறாங்க. இவரும் போன IPLல பேட்டிங்கில் ரொம்பவே சொதப்புனாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிவம் டூபேவை ரொம்ப நம்புனாங்க. இவருக்கு ரசிகர்கள் சிக்ஸர் டூபேன்னு பேர் வச்சாங்க. ஆனால் இவர் பேட்டிங்கில் ரன் எதுவுமே எடுக்காம CSK அணியை ரொம்ப தவிக்க விட்டுட்டாரு. அதனால CSK இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்ததா ருதுராஜ் கெய்க்வாட். இவர் CSKல ஓப்பனிங் பிளேயராக இருந்தார். கேப்டன் பதவியும் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இவர் ரெண்டையுமே சரியாக பண்ணலை. பாதியிலேயே காயம் காரணமாக விளையாடவும் இல்லை. இவரை நம்பி CSK captain பதவியை கொடுத்தா இவர் அதை சரியாக பயன்படுத்திக்காம விட்டுட்டாரு. அதனால CSK அணி இவங்க 3 பேர் மேலேயும் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. இதனால தான் சஞ்சு சாம்சனுக்காக இவங்களை விட்டு கொடுக்க CSK முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சஞ்சு சாம்சனை டீமுக்குள்ளே கொண்டு வந்தால் அவர் ஓப்பனிங்கில் ஆடுவார், விக்கெட் கீப்பராகவும் இருப்பார், கேப்டனாகவும் டீமை நல்லா வழி நடத்துவார். ஒரே கல்லில் 3 மாங்காய். அதனால் CSK team Sanju சாம்சனுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணலாம், எதை வேணும்னாலும் விட்டு கொடுக்கலாம்னு மனநிலைக்கு வந்துட்டாங்க. எது எப்படியோ நமக்கு CSK ஜெயிச்சா போதும். நன்றி.